கலையும் கல்வியும் சகா கிராமிய கலையை அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல தொடர்ச்சியாக முயற்சி செய்துக்கிட்டே வர்றோம். கலையில் மிக முக்கியம் ஆள் பாதி ஆடை பாதி. அப்பேற்பட்ட ஆடைகளை வருட வருடம் முடிந்த அளவுக்கு நாங்கள் மாற்றிக்கொண்டே புது புது ஆடை வடிவமைப்புடன் கலைகளை மேடைகளை காட்டி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் புதியமுத்தூரில் செல்வம் ஹோல்சேல்ஸ் கடையில் நிறைய ஆடைகள், பட்டாடைகள், நடன ஆடைகள் எல்லாமே இருக்குது. இது அதிக நாள் உழைக்கக்கூடிய பொருட்கள். உங்கள் பள்ளி கல்லூரி ஆண்டு விழாவுக்கு ஆடைகள் மொத்தமாக எடுக்கணும்னா இந்த கடையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒரு குடோன் மாதிரி இருக்குது. எதுக்காகன்னா வண்ணமயமான கலைகளை மகிழ்ச்சியுடன் மக்கள் முன்னாடி காட்டும்போது புது புது ஆடைகள் வந்து அது புத்து உணர்ச்சியை கொடுக்கிறது. ஸோ நாங்கள் பயன்படுறோம், அந்த பயனை உங்கள்கிட்ட சொல்கிறோம். விருப்பம் இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இல்லை என்றால்.